பூரி தயாரிக்கிறாங்க இல்லைங்களா, அதுலேயே வந்து சில கெமிக்கல்ஸ் வந்து ஆட் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த கலர் வந்து இருக்கிறதுக்கு, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ பூரி தயாரித்து நமக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த பேக்கெட்டில் போட்டு நம்ம பார்த்துருப்போம். அது ரொம்ப நாளைக்கு வேணும். கிட்டத்தட்ட 10 நாள் 15 நாள் கூட அந்த பூரி வச்சுருப்பாங்க. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்பி அப்படியே மெயின்டைன். ஸோ அந்த கிறிஸ்பியை மெயின்டைன் பண்ணுறதுக்காக, அந்த கலர் கொடுக்கறதுக்காக அவங்க வந்து கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட் பண்ணுறப்போ லைக் டாட்டார்சின், சன்செட் எல்லோ அப்படின்னு ஒரு டைஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. அது கலந்தாங்கன்னா கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பானி பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். அது வந்து எப்படி தயாரிக்கிறாங்கன்னா கொத்தமல்லி, புதினா, மிளகாய் அரைச்சி கலக்கும் பொழுது கூட பார்த்தீங்கன்னா டல் க்ரீனாக தான் வரும். இந்த கடையில் பானிபூரி பார்த்தீங்கன்னா பயங்கர பிரைட் க்ரீனாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சில டைம்ல எல்லாம் அந்த கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணிடுவாங்க. அதில் லைக் ஆப்பிள் க்ரீன் அப்படின்னு சொல்லி ஒரு டை இருக்குது. பெரிய கடையிலையும் போய் நம்ம சாம்பிள் எடுத்து தான் ஸ்டார் ஹோட்டல்லையும் கலக்கிறாங்களா லோக்கலில் கலக்கிறாங்களான்னு நான் பார்க்குறது. சாப்பிடக்கூடாத பொருள் கிடையாது, சாப்பிடலாம். இந்த வே ஆஃப் ப்ரிப்பரேஷன், ரெண்டாவது இந்த வே ஆஃப் ஹைஜீன் மெயின்டைன் பண்ணுறாங்களா, இது ரெண்டு பாயிண்ட்ல தான் அந்த பானிபூரி வந்து நமக்கு வந்து எமனா தெரியுது. ரைடுக்கு போகிறப்ப நான் போய் எடுத்து நான் உடச்சி பார்த்தேன், எல்லாத்தையுமே ஸ்மெல் பண்ணி பார்த்தேன், எல்லாமே சிக்கு வாசம் அடிக்குது. ஸோ அதே பானிக்குள்ளே போட்டு ஸ்மெல் பண்ணி பார்க்குறேன், ஒன்றுமே ஸ்மெல் தெரியல. So it's very difficult to find. நான் நார்த் இந்தியாவில் எப்படின்றதே எங்களுக்கு தெரியாது. பட் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது அதை வந்து அன்ஹைஜீனிக்காக தான் நம்ம பார்க்குறோம். நீங்களே பார்ப்பீங்க, அந்த பானைக்குள்ளே கை விடுவாங்க. அந்த மசாலாலாம் பார்த்தீங்கன்னா கையில் உடச்சி அந்த கையிலேருந்து அப்படியே எடுத்து இதில் போடுவாங்க. வெரி பேட் பேட் ஹேபிட். அது பார்க்கறதுக்கே கொஞ்சம் அருவருப்பாக இருக்கும்.
Study MBBS in Armenia, just 3.5 lakh per year. Don't miss this admission closing soon. Contact AJ Peniel International.
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு ஸ்ட்ரீட் ஐட்டம் அப்படின்னா கண்டிப்பா அது பானிபூரி தான். ஸோ பானிபூரி சாப்பிட்டா கேன்சர் வருமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வந்து எல்லாருக்குமே இருக்கு. ஸோ பானிபூரி பிரியர்களுக்கு வந்து பெரிய ஒரு ஷாக்கிங்கான நியூஸே இந்த விஷயம் தான். ஸோ இந்த கேள்விக்கான பதிலும் அதே மாதிரி வந்து பானிபூரி சாப்பிட்டா என்னென்ன விளைவுகள் வந்து ஏற்படும், அதனால என்னென்ன பாதிப்புகள் வரும் அப்படின்றத இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஸோ நம்ம கூட வந்து இன்னைக்கு food safety officer doctor Satishkumar sir இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ மனிதர்கள் வந்து சாப்பிடக்கூடாத ஒரு விஷயம் தான் பானிபூரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க ரிசர்ச்லேயே. ஸோ பானிபூரி வந்து எதனால சாப்பிடக்கூடாது? பானிபூரியால கேன்சர் கண்டிப்பா வருமா சார்?
இல்லைங்க, அதாவது பானிபூரின்றது நல்ல ஃபுட்டு. ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து அது ப்ராப்பராக ப்ரிப்பேர் பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா அது ஒரு வட இந்திய ஃபுட்டு, தாராளமாக சாப்பிட்லாம். It's vegetarian food, ஒரு சீக்கிரம் கெட்டு போகக்கூடிய ஃபுட்டு கிடையாது. ஒன்று. ரெண்டாவது மெயினாக அதில் கேன்சர் வருமா அப்படின்னு சொன்னோம்னா அது ஒரிஜினலாக செஞ்சு சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. இதில் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா இந்த டேஸ்ட்டுக்காக இந்த பானிபூரி பூரி தயாரிக்கிறாங்க இல்லைங்களா, அதுலேயே வந்து சில கெமிக்கல்ஸ் வந்து ஆட் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த கலர் வந்து இருக்கிறதுக்கு, கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. ஏன்னா இப்போ பூரி தயாரித்து நமக்கெல்லாம் பார்த்தோம்னா இந்த பேக்கெட்டில் போட்டு நம்ம பார்த்துருப்போம். அது ரொம்ப நாளைக்கு வேணும். கிட்டத்தட்ட 10 நாள் 15 நாள் கூட அந்த பூரி வச்சுருப்பாங்க. ஸோ நம்ம நார்மலாக வீட்டில் ஒரு பூரி போட்டோம்னா எவ்வளோ நேரத்தில் கெட்டு போயிடும்?
நம்ம காலையில் போட்டோம்னா சாயந்தரம் அடுத்த நாளே வந்து என்ன ஆகிடும், கெட்டு போகிற மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும், எண்ணெய் சிக்கு வர ஆரம்பிச்சிடும் நமக்கு. ஸோ ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கிறிஸ்பி அப்படியே மெயின்டைன். ஸோ அந்த கிறிஸ்பியை மெயின்டைன் பண்ணுறதுக்காக, அந்த கலர் கொடுக்கறதுக்காக அவங்க வந்து கெமிக்கல்ஸ்லாம் ஆட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஆட் பண்ணுறப்போ லைக் டாட்டார்சின், அந்த மாதிரி சன்செட் எல்லோ அப்படின்னு ஒரு டைஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் ஆட் பண்ணுவாங்க. அதில் வந்திருக்கலாம். அது கலந்தாங்கன்னா கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாவது மசாலா, அந்த பூரி மசாலா போடுறாங்க பார்த்தீங்களா, சாட் மசாலா வந்து ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நம்ம FSSAI வந்து பேன் பண்ணியிருக்கு. சில மசாலா பவுடரில் வந்து கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறனால அந்த மசாலா பவுடர்லாம் நம்ம அவாய்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ப்ராபப்ளி அந்த மசாலா பவுடரை இதுக்கு யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அதில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது இந்த பானி. இந்த பானி பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். தண்ணி பார்த்துருக்கீங்களா? அது வந்து எப்படி தயாரிக்கிறாங்கன்னா கொத்தமல்லி, புதினா, மிளகாய் இதெல்லாம் நல்லா மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணி தண்ணியில் கலந்துருவாங்க. ஸோ அப்படி அரைச்சி கலக்கும் பொழுது கூட பார்த்தீங்கன்னா டல் க்ரீனாக தான் வரும், ஒரு லைட் க்ரீனாக தான் வரும். எவ்வளோ தான் நம்ம அரைச்சி பார்த்தாலும். அது பார்த்தோம்னா சில கடையில் பானிபூரி பார்த்தீங்கன்னா பயங்கர பிரைட் க்ரீனாக இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சில டைம்லலாம் அந்த கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணிடுவாங்க. அதில் லைக் ஆப்பிள் க்ரீன் அப்படின்னு சொல்லி ஒரு டை இருக்குது, அந்த டையெல்லாம் ஆட் பண்ணிடுவாங்க. அல்லது இந்த கேசரி பவுடர் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து நம்ம அதில் போட்டுருவாங்க. அல்லது அந்த கேசரி பவுடரு, பச்சை கலர் கேசரி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? அந்த மாதிரி இந்த கேசரி பவுடரு நிறைய எக்ஸஸாக வந்து இந்த சட்னி ஒன்று கொடுப்பாங்க. அந்த சட்னியும் ஒரு புதினா சட்னி மாதிரி ஒன்று கொடுப்பாங்க,
கிரீன் சட்னி, ரெட் சட்னி சொல்லிட்டு
கிரீன் சட்னி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆடட் ஃப்ளேவர்ஸ் போடுறதுனால தான் வந்து நமக்கு வந்து கெமிக்கல் வந்து பாசிட்டிவாக வருது. ஸோ அந்த மாதிரி ஃபுட்டு நம்ம எடுத்தோம்னா தான் நமக்கு வந்து கேன்சர் வரக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்கா. ஒரிஜினலாகவே நல்லா ஒரிஜினலாக பானி பூரி போட்டு மசாலா நல்லா பண்ணி பானி கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தோம்னா நம்ம எவ்வளோ வேணுமாலும் சாப்பிடலாம். அதனால் வந்து அது வந்து ஒரு சாப்பிடக்கூடாத பொருள் கிடையாது, சாப்பிடலாம். இந்த வே ஆஃப் ப்ரிப்ரேஷன், ரெண்டாவது the way of hygiene maintain பண்ணுறாங்களா, இது ரெண்டு பாயிண்டில் தான் அந்த பானிபூரி வந்து நமக்கு வந்து எமனா தெரியுது.
இப்போ ரோட்டு கடையில வந்து விற்கிற பானிபூரி வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க, அந்த ஹைஜீன் கிடையாது அப்படின்றாங்க. அப்போ ஸ்டார் ஹோட்டல்ல வந்து விற்கிற பானிபூரியில வந்து ஹைஜீனா தான் இருக்கா சார்?
அவங்களே ப்ராபப்ளி மேகி அவங்களே பூரிஸ் எல்லாம் போடுவாங்க, அவங்களே போட்டுருவாங்க, அவங்களே என்ன பண்ணுவாங்க மசாலா அவங்க பண்ணுவாங்க. ஹைஜீன்னா இப்போ பஸ்ஸு போயிட்டு இருக்குப்பா, நம்ம ரோட் சைடில் என்னென்னா புழுதி பறக்குமா பறக்காதா? அந்த புழுதி எல்லாம் எங்கே பறக்கு? நீங்கள் எங்கேயாவது பானிபூரியில் கடைகளை மூடி வச்சு பார்த்துருக்கீங்களா? எல்லாம் ஓப்பனில் தான் இருக்கும். அந்த பானையாகட்டும் அந்த மசாலா ஆகட்டும் எல்லாம் பார்த்தா ஓப்பனில் இருக்கும். இதே ஸ்டார் ஹோட்டல், அதாவது நான் ஸ்டார் ஹோட்டல்னு சொல்லலை, அங்கேயும் நான் சாம்பிள் எடுத்திருக்கேன்.
Not only நான் சின்ன கடையில் எடுக்கல, பெரிய கடைக்கும் நாங்கள் வந்து சாம்பிள் எடுத்திருக்கோம். பெரிய கடையிலையும் போய் நம்ம சாம்பிள் எடுத்து தான் நாங்கள் வந்து இதை பானிபூரின்றது உண்மையிலேயுமே அங்கேயும் கலக்கிறாங்களா, ஸ்டார் ஹோட்டல்லையும் கலக்கிறாங்களா, லோக்கலில் கலக்கிறாங்களான்னு நான் பார்க்குறது தான்.
ஸோ நீங்கள் ஸ்டார் ஹோட்டல்லையும் சரி இல்லை ரோட்டு கடையிலையும் வந்து ரைட் போயிருக்கீங்க. ஸோ கம்பேர் பண்ணும்போது எந்த இடத்துல ஹைஜீன் அதிகமாக இருக்குன்னு நினைச்சிருக்கீங்க?
நமக்கு ஹைஜீன் வந்து பார்த்தோம்னா நம்ம ஸ்டார் ஹோட்டலில் அவங்க கொடுக்குறாங்க. ஏன்னா ஃபுல் ஹோட்டலுக்குள்ளே போயிடும், அதாவது அந்த டஸ்ட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் கம்மி. ப்ளஸ் வந்து அந்த பானி கொடுக்குறவங்க கொஞ்சம் க்ளவுஸ், இந்த மாஸ்க்லாம் கொஞ்சம் போட்டு, ஏன்னா அவங்களுக்கெல்லாம் நிறைய நம்ம ட்ரைனிங் கொடுத்துறோம். அதனால் கொடுக்கும் பொழுது அவங்க பண்ணிக்கிறாங்க. இந்த ரோட் சைடு பார்த்தீங்கன்னா நமக்கெல்லாம் வடநாட்டு இளைஞர்கள் தான் நிறைய பேர் நமக்கு வந்து பார்த்துருப்போம். நம்ம பீச் ஆகட்டும், நம்ம நார்த் மெட்ராஸ் ஆகட்டும், பஸ் ஸ்டாண்ட் ஆகட்டும், எங்கே தான் அந்த பசங்க தான் நிறைய இருக்காங்க. அவங்களுக்கு எவ்வளோ தான் நம்ம எஜுகேஷன் கொடுத்தாலும் அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவங்கள நாங்கள் அப்ரோச் பண்ணுறதுக்கு. அவங்க வரவும் மாட்டேங்கிறாங்க. அவங்கள கட்டாயப்படுத்தி கூட்டி கொண்டு வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து இப்படியெல்லாம் இருங்க அப்படின்னு சொன்னால் கூட அதே அவங்க வந்து யோசனை பண்ணுறாங்க. அவங்க இது எப்படி கொண்டு வர்றதுன்றது நாங்கள் இப்போ தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ இவங்களுக்காகவே நாங்கள் வந்து சில ஸ்பெஷல் கிளாஸஸ் ஹிந்தி பேசக்கூடிய ட்ரெயினர்ஸ்னை வச்சு நான் அவங்களுக்கு அந்த பசங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்து கொடுக்குறது பார்க்கணும்.
ஸோ வட இந்தியர்களால் தான் வந்து பானிபூரி அப்படின்ற ஒரு விஷயமே வந்து நம்மளோட தமிழ்நாட்டில் ஆரம்பிச்சதுன்னு அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம், இருக்கும்.
ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து சின்ன சின்ன கடைகளாக இருக்கட்டும், ஸ்டார் ஹோட்டல்லையும் வந்து அந்த பானிபூரி விஷயங்கள் வந்து எல்லாருமே விரும்புறாங்கன்னு சொல்லிட்டு அதை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போ வட இந்தியர்கள் வந்து ரொம்ப அன்ஹைஜீனாக பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. அவங்க கையில கிளவுஸ் போடுறது இல்லை, அதே மாதிரி அவங்க யூஸ் பண்ற அந்த உருளைக்கிழங்கா இருக்கட்டும் எதுவுமே ரொம்ப காலம் வச்சு ரொம்ப அழுகி போய் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. இப்போ நீங்க பண்ண ரைட்ல வந்து வட இந்தியர்களை வந்து ரைட் பண்ணியிருக்கீங்களா?
நாங்கள் பீச்சில் பண்ணதெல்லாம் கிட்டத்தட்ட இன்றைக்கி நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 to 3 days ஆச்சு. இன்றைக்கி கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 300-400 கடை பக்கமாக நாங்கள் ரைட் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தோம்னா முக்கால்வாசி பேர் வந்து வட இந்தியர்கள் இளைஞர்கள் தான் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறோம் சுத்தமாக இருங்கன்னு சொல்லி. ஸோ பார்ப்போம் அவங்க எப்படி வச்சுக்கிறாங்கன்றது பார்க்கணும்.
ஏன்னா நம்ம என்னதான் வந்து அவங்களுக்கு வந்து ஃபைன் போட்டிருந்தாலுமே இல்லை அபராதம் போட்டிருந்தாலும் அவங்க கடைக்கு சீல் வச்சிருந்தாலும் அவங்க மறுபடியும் ரீஓப்பன் பண்றப்போ அவங்க வந்து ஹைஜீனா தான் பண்றாங்கன்ற ஒரு கேள்விக்குறி இருக்கும்ல.
கொஞ்சம் இருக்கும். ஏன்னா அதுக்குள்ளே அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துர்லாம், இப்படி தான் பண்ணுங்கப்பா அப்படின்னு. சில பேருக்கு அவங்க இருந்து வடநாட்டில் வந்து இவ்வளோ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வசதிகள் அவங்க வடநாட்டில் இருக்குதான்றது கொஞ்சம் சற்று கேள்வியான குறி தான். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ஏழை பசங்க, நம்ம பீகார்ல இருந்தோம், உத்தரப்பிரதேஷ்ல இருந்தோம், அங்கேருந்து வரும் பொழுது ஏழைகளாக வர்றாங்க. அவங்களுக்கு இங்கே வந்து பிழப்புக்கு ஏதோ ஒரு வழி, அவங்களுக்கு தெரிஞ்சது இந்த பானிபூரி விற்கக்கூடிய ஒரு ஏன்னா அதை ஃபேவரட் ஃபுட்டு. நம்ம நார்த் இந்தியன்னா அது ஒரு ரொம்ப ஃபேவரட் ஃபுட்டு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து வியாபாரம் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து அவங்களுக்கு ப்ராப்பராக நம்ம வந்து இப்போ கற்றுக் கொடுக்கணும். நான் நார்த் இந்தியாவில் எப்படின்றதே எங்களுக்கு தெரியாது. பட் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது அதை வந்து அன்ஹைஜீனிக்காக தான் நம்ம பார்க்குறோம். நீங்களே பார்ப்பீங்க, அந்த பானைக்குள்ளே கை விடுவாங்க.
அந்த மசாலாலாம் பார்த்தீங்கன்னா கையில் உடச்சி அந்த கையிலேருந்து அப்படியே எடுத்து இதில் போடுவாங்க. It's very bad bad habit. அது வந்து நம்ம குழந்தைங்களே நம்ம சொல்லுவோம், நம்ம வெறும் கையில் எதுவும் தொடாத, கை கழுவாமல் சாப்பிடாத அப்படின்னு சொல்லுவோம். பட்டு அது பார்க்கறதுக்கே கொஞ்சம் அருவருப்பாக இருக்கும். அதனால தான் இந்த ஹைஜீனில் நான் ரொம்ப அந்த பானிபூரிக்கு விஷயத்தில் கொஞ்சம் பார்த்துட்ருக்கேன்.
ஏன்னா இப்போ ரோட் சைடு கடையில வந்து நம்ம கண் முன்னாடியே செய்வாங்க. ஸோ அவங்க என்ன போடுறாங்க, என்ன சேர்க்குறாங்கன்றது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனா ஸ்டார் ஹோட்டல்ல வந்து உள்ளுக்குள்ளே செய்யறதுனால அவங்க எப்போ எத்தனை நாள் வச்ச பானிபூரியா இருக்கலாம், எத்தனை நாள் வச்ச பொருளா இருக்கலாம், அது எப்ப வேணா வச்சு அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஸ்டார் ஹோட்டல்ல தான் வந்து ஹைஜீன் இல்லாத பொருள் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க.
அது ஓகே, அப்படியும் இருக்கலாம். ஒரு சில கடைகளில் இருக்கலாம். மேக்சிமம் அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்கும்ப்பா. அடுப்பு இருக்கும், எண்ணெய் இருக்கும், மசாலா பூரி போடுறதுக்கு வசதிகள் இருக்கும். அவங்க உடனே அப்படியே ஹாட்டாக கூட போட்டு போட்டு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு பெரிய ஒரு ஸ்டார் ஹோட்டலுக்கு வந்து ஒரு பானிபூரி ஒரு பேக்கெட்டு தூக்கி போடுறதுல அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் அதே ஒரு பேக்கெட் ஒரு தள்ளுவண்டிக்கார பையனுக்கு பெரிய விஷயம். அந்த பையன் அதை சேமிச்சு வைப்பான். அந்த பானி வந்து நிறைய தயாரிச்சிட்டான்னா அதை சேமிச்சு வைப்பான் அடுத்த நாள். அந்த அப்படி பண்ணக்கூடாது. இப்போ இவங்க ஸ்டார் ஹோட்டல் அதை கண்டுக்க மாட்டாங்க. ஒரு சில ஹோட்டலில் இருக்கலாம். மேக்சிமம் நான் போய் பார்த்ததுல நான் பானிபூரிக்காக நான் சொல்லல, கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்குது. அதனால தான் நான் வந்து இப்போ சொல்கிறதுக்கு எல்லா மக்களுக்கு நாங்கள் சொல்கிறது என்னென்னா, இது போல் நிறைய கடைகள் இருக்குது, ஹைஜீனாகவே கொடுக்குறாங்க. மசாலாலாம் ஹைஜீனாக வச்சு இந்த பாக்ஸ் எல்லாம் வச்சு ஈவன் உள்ளுக்காரையே ஒரு ஒரு ட்ரே நல்லா போட்டு அழகாக பண்ணி கொடுக்குறாங்க. அது தாராளமாக சாப்பிட்லாம். இது நீ அதுக்கு பானிபூரி சாப்பிட்றதுக்குன்னு நீங்கள் ஸ்டார் ஹோட்டலில் தான் போகணும்னு அவசியம் கிடையாது. நான் சாதாரண ஹோட்டல் வெளியே இருக்க ஹோட்டல்லையே பார்த்தீங்கன்னா இந்த கண்ணாடியெல்லாம் வச்சு பண்ணியிருப்பாங்க, டஸ்டெல்லாம் வராமல். அந்த கடையில் நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த பையன் அந்த அவங்க அந்த சர்வ் பண்ணக்கூடியவருக்கு க்ளவுஸு, மாஸ்க், கேப்பு இந்த மாதிரி போட்டிருந்தாவே நம்ம கொஞ்சம் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக அவங்க ஏதோ சம்திங் அவங்க வந்து பயந்துட்டு ஹைஜீனிக்காக கொடுக்குறாங்க அப்படின்றத வந்து நம்ம கணிச்சிக்கலாம். இங்கேருந்து போகும்பொழுதே நம்ம கணிச்சிக்கலாம், ஓகே இந்த கடை நல்லா இருக்கும் போல். போய் நம்ம பார்த்தோம்னாவே நமக்கு தெரியும். அதை பார்த்தாவே நம்ம ஒரு 60 to 70% நீங்கள் நம்ம ஜட்ஜ் பண்ணிடலாம். ஒரு கடையை பார்த்தாவே எப்படி இருக்குன்னு. அந்த அவங்க அங்கே இருக்கக்கூடிய பசங்களாகட்டும், அந்த வே ஆஃப் சர்வே பண்ணுறாங்கல்ல அவங்களாகட்டும், ஒன்று பண்ணிடலாம். எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்க தான் செய்யுது.
ஸோ இதுக்கப்புறம் வந்து நம்ம ஒரு கடையில போய் பானிபூரி சாப்பிட்றோம்னா இந்த விஷயங்கள்லாம் நம்ம கரெக்டாக பார்க்கணும் அப்படின்னு சொல்றீங்க.
அதாவது சுத்தமாக இருக்கணும். அவங்க கையை வந்து வெறும் கையில் யூஸ் பண்ணக்கூடாது. இந்த பிளேட் வந்து அந்த டிஸ்போசபிள் பிளேட்டாக இருக்கணும். அந்த பூரியை மேலே அதில் வச்சு இந்த ஸ்பூனில் உடச்சி விடணும்னு சொல்லியிருக்கோம். கையில் வந்து உடச்சி விடுவாங்க வடக்கு வடக்குன்னு.
கையில.
ஆமாம், அது போடக்கூடாது. ஸ்பூனில் உடச்சிட்டு அந்த ஸ்பூனே யூஸ் பண்ணி கூட அந்த மசாலாவை எடுத்து அதில் போட்டுக்கலாம். அந்த பானி மோக்கிற பொழுது அதுக்குன்னே தனி கரண்டி இருக்குது, ஒரு மோந்து ஊற்றுற மாதிரி இருக்குது. அந்த கரண்டி யூஸ் பண்ணி பானி ஊற்றி அப்படியே தட்டில் கொடுத்துடலாம். ஸோ that எடுக்கிறவங்க அழுங்காமல் எடுத்து அப்படியே வாயில போட்டுக்கலாம். ஸோ that அந்த மாதிரி பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி கையில் தண்ணியை கையிலேயே கலக்கி அந்த பானியை இது மசாலாவை கையிலேயே எடுத்து இதுக்குள்ளே வச்சு அதை தண்ணிக்குள்ளே விட்டு மொழுந்து ஒரு அந்த புளிப்பு தண்ணியிலையும் இனிப்பு தண்ணியிலையும் போட்டு அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சு இப்படி கொடுத்தாங்கன்னா அதை எடுத்து வாயில போடுறது அது நல்ல ப்ராக்டிஸ் கிடையாது. அது நல்லதும் கிடையாது உடலுக்கு.
ஸோ ஒரு இப்போ பானிபூரிக்கு அந்த பானி செய்கிறாங்களா சார், அந்த பானி வந்து எத்தனை நாள் வச்சுக்கலாம்?
ஒரே நாள்.
ஒரே நாள்.
நாள் தான் வைக்கணும். அடுத்த நாள் அது கெட்டு போயிடும். அதனால அடுத்த நாளெல்லாம் நீங்கள் கேரி ஓவர் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கணும். நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது நல்லது. ஒரு நாளைக்கு இப்போ ஒரு ஒரு 100 பிளேட் போகுதுன்னா அந்த 100 பிளேட்டுக்கு எவ்வளோ தேவைப்படுன்றது நமக்கு தெரியும். It's not very costly கிடையாது. இட்ஸ் பெரிய காஸ்ட்லி கிடையாது. அந்த இதெல்லாம் கொத்தமல்லி, புதினா, மிளகாய், அவ்வளோதான். அதில் புளி கரைப்பு. அடுத்தது பார்த்தீங்கன்னா புளி வச்சுருப்பான். அது ஒரு புளி, இந்த இவ்வளோ புளி நைட்டே ஊற வச்சுட்டு நல்லா கரைச்சிட்டோம்னா புளி கரைசல், அவ்வளோதான். அதுக்கு சால்ட்டு, சுகர் எது போடணுமோ போட்டுக்கணும், அவ்வளோ. It's not பெரிய காசு. என்னை பொறுத்த வரையிலும் ஒரு நாள் வச்சுக்கிறது பெட்டர். அடுத்த நாள் அவங்க பானி கடைக்காரங்க புதுசாக தயாரிச்சுக்கலாம். மசாலா ஆகட்டும், மசாலா கூட சில பேர் ஃப்ரிட்ஜில் கொண்டு போய் வீட்டில் வச்சிட்றாங்க. அது கூட வேண்டாம். மசாலா எவ்வளோ ஒரு உருளைக்கிழங்கு அப்படியே ஆஃப் மசிச்சு விட்டு மேலே வந்து சாட் மசாலா போட்டு விட்டு உங்களுக்கு அப்படியே கொடுத்துட்டாங்கன்னா கூட போதும். It's very easy to prepare. அதனால ஒரு நாள் அந்த செட்டை மாற்றிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ நம்ம ஒரு கடையில் போய் சாப்பிட்றோம் அப்படின்னா அது எத்தனை நாள் வச்ச பானியாக இருக்கும், இல்லை எத்தனை நாள் வச்ச உருளைக்கிழங்கா இருக்கும், நம்ம எப்படி சார் ஐடென்டிஃபை பண்ண முடியும்?
அதுக்கு இந்த ஸ்மெல் வச்சு தான்ப்பா, அந்த பூரியோட ஸ்மெல்லு வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா அதுவும் கண்டுபிடிக்கிறது சற்று சிரமம் தான். ஏன்னா அந்த நமக்கு கொடுக்குறப்ப பானியில் நினச்சிருவாங்க. ஸோ அந்த ஸ்மெல்லு, அந்த சிக்கு ஸ்மெல்லும் தெரியாது. நான் இப்போ போய் நான் எக்ஸாமின் நான் அந்த ரைடுக்கு போகிறப்ப நான் போய் எடுத்து நான் உடச்சி பார்த்தேன், எல்லா இதையுமே ஸ்மெல் பண்ணி பார்த்தேன், எல்லாமே சிக்கு வாசம் அடிக்குது. ஸோ அதே பானிக்குள்ளே போட்டு ஸ்மெல் பண்ணி பார்க்குறேன், ஒன்றுமே ஸ்மெல் தெரியல. So it's very difficult to find, very difficult. ஏன்னா ஒன்று அப்போ பட் கண்டுபிடிக்கலாம்னா அந்த எக்ஸஸ் ஆஃப் கலரை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அந்த தண்ணி ஆகட்டும், சட்னி வந்து பார்த்தோம்னா பயங்கர க்ரீன் கலரில் இருக்கும். இந்த சட்னி கையில் பட்டீங்கன்னா கையிலே ஒட்டும் சில டைமில் அந்த பச்சை கலர் அந்த மாதிரி இருந்ததுன்னா தயவு அன்ஹைஜீனிக்கு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம்.
ஸோ கடைசியாக ஒரு கேள்வி சார், இதுக்கப்புறம் வந்து மக்கள் வந்து எவ்வளோ அவேர்னஸோட இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன்?
அதாவது பானிபூரி நல்ல பூரி தான், நல்ல பூரி நல்லா சாப்பிட்லாம். இது வந்து அது புளிப்பு, இனிப்பு எல்லாம் சுவை, அந்த துவர்ப்பு எல்லாமே சேர்த்து கொடுப்பாங்க. அதில் கொடுக்கும் பொழுது நம்ம சாப்பிடும் பொழுது நம்ம அது ஒரு ஆக்டிவாக நம்ம உடம்புக்கு வச்சுக்கக்கூடிய ஒரு நல்ல உணவு தான் வெஜிடேரியன் ஃபுட். அது தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் சாப்பிடுவது எங்கே, அதுதான் கேள்வி. ஒன்று, இந்த ரோட் சைடில் அன்ஹைஜீனிக்காக வச்சு கொடுக்குறானா அதை நம்ம தவிர்த்துக்கலாம். ஏன்னா தெரிஞ்சே நம்ம போய் வியாதியை வாங்கிட்டு வர போகிறோம். நமக்கு அதே மாதிரி சின்ன ஹோட்டல் கூட இருக்குது. சின்ன ஹோட்டல்ஸாக இருக்கட்டும், சில தள்ளுவண்டிகளாகட்டும், அவங்கெல்லாம் வந்து க்ளீனாக வச்சுருப்பாங்க, நல்லா கவர் பண்ணி. அந்த மாதிரி கடைகளுக்கு போய் நம்ம சாப்பிட்றத வந்து தாராளமாக போய் சாப்பிட்லாம். அன்ஹைஜீனிக்காக இருக்கிறத தயவு செய்து மக்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலாம். தெரிஞ்சே போய் கிணத்துக்குள்ளே விழுவுற மாதிரி வேண்டாம். நம்ம அது ஏன்னா நமக்கு பழக்கமாயிடும். நம்ம பார்த்தோம்னாவே தெரியும், நமக்கு ஹோட்டலுக்கு போனோம்னாவே தெரியும் அவங்க கலர் போடுறாங்களா இல்லையான்னு சொல்லி. கலர் போடுற கடைக்கு தயவு செய்து தலை வச்சு கூட படுக்க வேண்டாம், நம்ம போய் சாப்பிடலாம்.
பெட்டர் வந்து வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றது இன்னும் பெட்டரா இருக்கும்.
It's a very simple recipe தான். ஒரு ரெசிபி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் ரெசிபி. உருளைக்கிழங்கு, ஒரு மசாலா, சாட் மசாலா அதில் போட்டுக்கிறோம் அவங்க, அவ்வளோதான். பானி அழகாக தயாரிக்கலாம். கொத்தமல்லி, புதினா. நம்ம வீட்டில் ஒரு கெட் டுகெதர் ஆகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் சொன்ன மாதிரி பெட்டர். அது வந்து ரொம்ப நல்லது. நம்ம வீட்டிலேயே தயாரிக்கலாம். சட்னி பார்த்தீங்கன்னா புதினா சட்னி தான் வச்சுருப்போம். அது பானி ஈஸியாக தயாரிக்கலாம் வீட்டிலேயே. அதுக்கு பெரிய அடுப்பு தேவையில்லை. ஒன்லி உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு மட்டும்தான் நமக்கு அடுப்பு. பூரி அழகாக நம்ம வீட்டிலேயே போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக நம்ம இந்த கப்பு இருக்குது பார்த்தீங்களா, சின்ன சின்ன மூடி இருந்ததுன்னா அதை வச்சு அந்த பூரியை ஓட்டை போட்டோம்னா சின்ன சின்ன குட்டி பூரியாக வந்துடும் நமக்கு. நல்லா உபயோகம். அதே நம்ம வீட்டில் என்ன போடும் பார்க்கறதுக்கு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும், பட் சிம்பிள் ஒர்க் தான். ஆனால் பசங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க. நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கெலாம் கொடுக்குறப்போ அந்த சாட் மசாலாலாம் பண்ண கற்றுக்கிட்டோம்னா வெரி சிம்பிள்மா. அது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு பானம் தான்.
பானிபூரி பத்தி இவ்வளோ விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.